நடிகர் மன்சூர் அலிகான் இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வேலூர் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் இந்திய புலிகள் ஜனநாயக கட்சி தலைவர் மன்சூர் அலிகான் குடியாத்தம் பகுதியில் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த போது திடீர் உடல் நலக்குறைவு காரணமாக அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு தசைப்பிடிப்பு ஏற்பட்டு அது தொடர்பாக சிகிச்சையில் உள்ளதாக தெரிவித்துள்ளனர். தமிழ் சினிமாவில் ஒரு பயங்கரமான வில்லன் நடிகராக இருந்தாலும் நிஜ வாழ்க்கையில் ஒரு யதார்த்தமான மனிதர், ரொம்ப வெள்ளந்தியான மனிதர். இவரோட யதார்த்தமான செய்கைகள் சிலருக்கு வருத்தத்தை கொடுத்தாலும் பலருக்கு வேடிக்கையான ஒரு மனிதராக தான் இவர் காட்சியளிச்சிருக்காரு. தேர்தல் நேரத்தில் இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறத வச்சு நிறைய பேர் வந்து விமர்சிக்கிறாங்க. எது எப்படியோ இவர் பழையபடி உடல்நலை தேறி அவரோட குடும்பத்தோடு அவரோட வாழ்க்கையை வாழணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.